கூடலூர் தமிழ்ச் சங்கத்தினுடைய தலைவர், நம் விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடியவர் ஐயா நாகநாதன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
தமிழ் மக்களுக்கான சமரசம் இல்லாத தலைவர் ஐயா நெடுமாறன் அவர்களுடைய தலைமையில் ஈழத்தின் சமரசமற்ற கவிஞர் ஐயா காசி ஆனந்தனுடைய நூல் வெளியீட்டு விழாவில் நீலகிரி மாவட்டத்தினுடைய தமிழ்ச்சங்கத்தின் செயலாளராக உங்கள் முன் பேசுவதற்கு நான் பெரும்பாக்கியம் பெற்றிருக்கிறேன். சென்னையில் இருக்கின்ற பல தமிழ் அறிஞர்களுடன் தொடர்பு உள்ள எங்களுடைய நீலகிரி மாவட்ட தமிழ்ச்சங்கம் கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்து ஐயா காசி ஆனந்தன் ஐயா அவர்களுடன் தொடர்பில் இருக்கின்ற ஒரு அமைப்பு. முதல் முதல் ஐயா அவர்களை நீலகிரி மாவட்டத்திற்கு நாங்கள் அழைத்து செல்வதற்காக கேட்டபோது எங்களிடம் உடனடியாக உங்கள் ஊருக்கு நான் வருகிறேன் தம்பி, உங்கள் ஊருக்கும் எனக்கும் மறக்க முடியாத ஒரு உறவு இருக்கிறது அப்படின்னு சொன்னார். இப்ப நான் என்ன நினைச்சேன், ஈழத்திலிருந்து வந்தவர்கள் நிறைய அந்த பகுதியில் இருக்கிறதுனால அதைத்தான் சொல்றாரு போல இருக்கு அப்படின்னு நினைச்சேன். ஐயா சொல்லுங்க என்ன உறவு அப்படின்னு கேட்டேன். 1983ல எனக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்திய ஊர் உங்கள் ஊர் அப்படின்னாரு. ஐயா என்ன சொல்றீங்க அப்படின்னு ஒரு புல்லரிச்சு போச்சு. உங்கள் ஊர்ல குளப்பள்ளி பக்கத்துல RV Chellaiah அப்படிங்கிற ஒருவர் 1983ல ஈழத்துல நடந்த சிறையில் நடந்த அந்த படுகொலையில குட்டிமணி, ஜெகன் போன்றோர்களுடன் நானும் இறந்து விட்டேன் என்று நினைத்து எனக்காக பெரிய ஒரு கண்ணீர் அஞ்சலியை செலுத்திய அந்த ஊர், அந்த ஊருக்கு நான் வர வேண்டும் அப்படின்னு சொன்னார். பெரிய பொதுக்கூட்டம் நடத்தி கண்ணீர் அஞ்சலி செலுத்திய ஊர் அப்படின்னு சொன்னார். ஐயா நூல்ல அதை பதிஞ்சிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். சொல்லிட்டு சொன்னாரு அவர், அந்த RV Chellaiah அவர்களை நான் பார்க்கணும், நீங்க வந்து நான் அந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவரை கேட்டதாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். நானும் போன அந்த முதல் ஒரு வாரம் அவரை தொடர்பு கொள்ள முடியல. அடுத்த வாரம் கண்டிப்பா அவரை தொடர்பு கொள்ளணும்னு நான் கிளம்பின போது ஒரு செய்தி, RV Chellaiah அவர்கள் இறந்து விட்டார் அப்படின்னு ஒரு செய்தி சொன்னாங்க. ஐயாவினுடைய பேரால ஒரு மலர் வளையத்தை அவருக்கு வச்சு நான் அவருக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தி விட்டு வந்தேன். அங்க வந்தோடனே ஐயா இன்னொரு செய்தி சொன்னாங்க, கண்ணீர் அஞ்சலி செலுத்திய ஊர் மட்டுமல்ல இது, எனக்கு அடுத்த 10 ஆண்டுகளுக்கு பின்னாடி எனக்கு மிகப்பெரிய பாராட்டு கூட்டமும் நடத்திய ஊர் அதே ஊர். எந்த மேடையில் எனக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தினார்களோ அதே மேடையில் எனக்கு பாராட்டு கூட்டமும் நடத்தினார்கள். எனவே உங்கள் ஊருக்கு வருகிறேன் அப்படின்னு சொல்லி நீலகிரி மாவட்டத்தினுடைய எங்களுடைய பகுதிக்கு வந்தாங்க. அதுக்கப்புறமும் தொடர்ந்து வந்திருக்கிறாங்க. ஒரு செய்தியை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இது ஐயா அதுல புத்தகத்துல பதிவு செய்திருக்க மாட்டார் அப்படின்னு எனக்கு கண்டிப்பா வாய்ப்பு இல்லை.
ஐயாவை கூடலூர்ல இருந்து, சென்னையிலிருந்து நாங்க நீலகிரி மாவட்டத்துடைய கூடலூர் பகுதிக்கு அழைச்சு செல்லணும். அடுத்த எல்லை அது கர்நாடக கேரள மாநிலத்துடைய எல்லை. இங்கிருந்து எங்களுடைய உறவினர் மதி அவர்களை நாங்க ஏற்பாடு செய்திருந்தோம். பேருந்துல தான் அப்போ போகணும், 20 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ ஐயாவை கூட்டிட்டு வந்து அங்க இறக்குனதுக்கு அப்புறம் அந்த மதிய நபர்கள் சொன்னார், என்கிட்ட ஒரு முக்கியமான செய்தியை சொல்ல போறேன், இதை நீங்க பதிவு பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு. என்ன அப்படின்னு கேட்டேன். பேருந்துல ஏறியவுடன் ஐயா அந்த இருக்கையில அமர்ந்துட்டாங்க. அமர்ந்த உடனே மதிய அவர்களும் கூட அமர்ந்துட்டு ஐயாட்ட சொல்லியிருக்காங்க, ஐயா அந்த இருக்கையை கொஞ்சம் சாய்ச்சிக்குங்க ஐயா, கொஞ்சம் சாஞ்சி படுத்துக்கலாம், இலகுவா இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே அவர் சொல்லியிருக்கிறாரு, தம்பி சாய்ந்து படுத்து கிடப்பதற்காக பிறந்தவன் அல்ல தமிழன், நிமிர்ந்தே இருக்க வேண்டியவன். சாய்ந்து விட்டோம் என்றால் ஆபத்து அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்ப இவர் என்ன நினைச்சிருக்கிறாரு, நம்ம பஞ்ச் டயலாக் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஐயா ஏதோ அந்த நேரத்துக்கு ஒரு பஞ்ச் டயலாக் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு 2 மணி நேரம் கழிச்சு பார்த்திருக்கிறாரு. அவர் எந்த நிலையில இருந்தாரோ அதே நிலையில அமர்ந்திருக்கிறார். அதுக்கப்புறம் இவர் தூங்கல, இதை கவனிக்கணுங்கிறதுக்காக தூங்காமவே சேலம் வரும்போது, ஈரோடு வரும்போது, மேட்டுப்பாளையம் வரும்போது, உதகை வரும்போது, மறுநாள் காலை இங்க 4 மணிக்கு ஏறிய பேருந்து அடுத்த நாள் காலையில ஒரு 8 மணிக்கு தான் எங்க ஊருக்கு வந்து சேரும். அங்கு வந்து சேருகிற வரை அந்த இருக்கையை அவர் சாய்த்து கொள்ளவே இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தி என்கிட்ட சொன்னார். உண்மையில நான் புல்லரித்து போனேன். சொல்வேறு செயல் வேறுபட்டவர்களுடைய வாழ்க்கை இன்று நிலைக்கல. பல போராட்டங்களிலும் சரி, அரசியல் வாழ்க்கையிலும் சரி, தமிழர்கள் நம்பி இருந்த பல அரசியல் தலைவர்களிடத்திலும் சரி, அவர்கள் சொல்வேறு செயல் வேறாக பட்டிருந்ததனால் அவர்களும் நிலை பெறவில்லை, நமக்கும் கதியற்றவர்களாக ஆகி போனோம். ஆனால் சொல்வேறு செயல் வேறாக இல்லாமல் என்ன சிந்திக்கிறோமே அதுவே செயல், என்ன செயல்படுகிறோமோ அதுவே நம் சிந்தனை என்று வாழ்வோடு சொல்லையும் செயலையும் இரண்டர கலந்து மிகச்சரியாக இன்று வரை நடத்தி கொண்டிருக்கிற ஐயா அவர்களை இந்த நீலகிரி மாவட்ட தமிழ்ச் சங்கத்தின் மூலமாக வாழ்த்துவதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஈழத்திலும் இலங்கை தமிழ்நாட்டிலும் தமிழர்கள் எங்கெல்லாம் நசுக்கப்படுகிறார்களோ, மொழியியல் ரீதியாக சமூக ரீதியாக நசுக்கப்படும் போது நாதியற்றவராக பல நாடுகளுக்கு நாம் இன்று இடம்பெயர்ந்திருக்கிறோம். இடம்பெயர்ந்த இடங்களில் எல்லா இடங்களிலும் தமிழர்கள் வெறும் ஏதிலிகளாக இன்று போய் அங்கு அமர்ந்து விடவில்லை. அங்கு அமர்ந்த அத்தனை தமிழர்களும் தமிழினுடைய வேளாளர்களாக போய் அங்கே அமர்ந்திருக்கிறார்கள். தமிழை விதையாக தூவிக்கொண்டிருக்கிறார்கள். இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி என்று ஒவ்வொரு நாட்டிலும் தமிழ் விதை தூவிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த விதைக்கு உரமாக அமைய வேண்டும் என்றால் ஐயா அவர்களுடைய பாடல்களும் அவருடைய நூல்களும் உரமாக அமையும். உலகம் முழுக்க தமிழ் மொழி வளர்ச்சி பெறுவதற்கு ஐயாவின் நூல்கள் கண்டிப்பாக உரமாக அமையும், அமைய வேண்டும். அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாளை மறுதினம் என்னுடைய பள்ளிக்கூடத்தினுடைய நூலகத்தில் ஐயாவினுடைய நூலை உடனடியாக நான் சேர்த்து விடுவேன் என்று உறுதி கூறி ஐயாவுக்கு எங்களுடைய அமைப்பின் சார்பாக வாழ்த்துகளையும் நன்றிகளையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.